வெளிப்படுத்துகிற விசேஷம் 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுல இருந்து தான் பார்க்க போறோம். என்னன்னா, நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சபையை பார்த்து கர்த்தர் சொல்றதான மிக முக்கியமான வார்த்தைகள்ல ஒண்ணு, முன்பு செய்ததை விட பின்பு செய்கிற கிரியைகள் அதிகமாக இருக்கிறது. இது எதை ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஊழியத்தின் பாதையில ரெண்டு பகுதிகள் உண்டு. அதாவது அதை ஆரம்பித்து ஸ்தாபித்து அதை ஒரு அஸ்திவாரமிட்டு அதை வளர்த்து கொண்டு வருகிற ஒரு ஸ்டேஜ். அதற்கு பிறகு ரெண்டாவது ஸ்டேஜ். இப்ப நம்ம இந்த வேதத்திலிருந்து சொல்லணும்னு சொன்னா, தாவீது ஆடு மேய்க்கிறவனாக இருந்து ராஜாவாகிற வரைக்கும் ஒரு ஸ்டேஜ், ராஜாவானதுல இருந்து அவன் மரணம் வரைக்கும் ஒரு ஸ்டேஜ். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டேஜ் எல்லாருக்கும் இருக்கும். உதாரணமா ஆபிரகாம் கானானுக்கு புறப்பட்டதுல இருந்து ஒரு ஸ்டேஜ், கானானுக்குள்ள வந்ததுல இருந்து அவன் மரிக்கிற வரைக்கும் ஒரு ஸ்டேஜ். முதல்ல அந்த டாஸ்கை நிறைவேற்றுறதுக்கு நம்ம போராடுகிறது ஒரு ஸ்டேஜ். அந்த டாஸ்க்கை அட்டைன் பண்ண உடனே அதை முழுமைப்படுத்துறது. இப்ப நீங்க விசுவாசத்தை துவக்கிறவரும் அதை முடிக்கிறவரும் இருக்கு. நீங்க துவங்கி ஒரு காலகட்டம் வரைக்கும் ஆண்டவருக்குள்ள நல்ல ஸ்திரமா பலமா ஓடுறோம். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அடுத்த ஸ்டேஜ் ஆரம்பிக்கும், ஊழியத்தினுடைய ரெண்டாவது பகுதி. இந்த ரெண்டாவது பகுதி எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப இயேசு கிறிஸ்துவ 4ஆம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல பிசாசு சோதிக்கிறான். சோதிக்கும் போது பாருங்க, அவரை முதல்ல வனாந்தரத்துக்குல இருந்து கூட்டிட்டு வந்து உப்பரிக்கையின் மேல் கொண்டு வரான். இந்த உப்பரிக்கைக்கு வர்ற வரைக்கும் ஒரு ஸ்டேஜ், உப்பரிக்கையிலிருந்து மலை மேல அவரை சோதிச்சு முடிக்கிறது ரெண்டாவது ஸ்டேஜ். 3 டெஸ்ட் இருக்கும். அந்த 3 டெஸ்ட்ல மத்தியமா எது இருக்குன்னு கேட்டீங்கன்னா உப்பரிக்கையின் மேல இருக்கு. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன், ஊழியம் ஆரம்பிக்கும் போது நான் பொதுவாக ஊழியம் என்று சொல்லுகிறேன், சபை என்று சொல்லவில்லை, ஊழியம் என்று சொல்லுகிறேன். பொதுவாக அது இவாஞ்சலிஸ்டோ அல்லது பாஸ்டரோ அல்லது ப்ராஃபட்டோ யார் வேணா இருக்கட்டும், அந்த ஊழியத்தை ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜிலிருந்து ஒரு லெவல் அட்டைன் பண்ற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு வேகம் இருக்கும், நம்ம அதை ஓடுவோம், எல்லாமே செய்வோம். ஆனா அந்த ரெண்டாவது பகுதி, அதாவது இந்த ரெண்டாவது பகுதி எப்ப ஆரம்பிக்கும்னு கேட்டீங்கன்னா, ஊழியத்தின் பாதத்துல அடிப்படையிலேயே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அதாவது நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய அடிப்படை தேவைகள் இது எல்லாமே இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட அது இருக்கும். இது அப்படியே ஓடி வந்து ஒரு லெவல்ல நாம ரெண்டாவது நிலைக்கு வருவோம். இப்ப அதனுடைய பிரச்சனை எதுவுமே இருக்காது. நம்முடைய அடிப்படை தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு கொண்டிருக்கும். இப்ப தேவைகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய நிலைமையில இருப்போம். இப்ப நாம ஒரு இடத்துல வந்து நமக்குன்னு ஒரு தளம் ஒன்று உருவாகி இருக்கும். நாம கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கிற இடம் இருக்கும். இதுக்கு அப்புறம் அதை ஓடி முடிக்கிறது அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் ரொம்ப கஷ்டம். நீங்க ரிலே ரேஸ் ஓடுறவங்களை பார்த்திருப்பீங்க. இந்த முதல்ல ஓடுறவங்க, ரெண்டாவது ஓடுறவங்க, மூணாவது ஓடுறவங்களை விட இந்த நாலாவது ஓடுறவங்க ரொம்ப வேகமா ஓடணும், கரெக்டா ஓடணும். 3 பேர் ஒருவேளை தப்பு செஞ்சிருந்தால் கூட அந்த நாலாவது ஓடுறவங்க தான் அந்த தப்பெல்லாம் கரெக்ட் பண்ணி கோப்பையை பெறுகிறவர்கள ஓடுவாங்க. அதே மாதிரி தான் ஊழியத்தினுடைய முதல் பாதி எப்படி இருக்குன்றதை விட ரெண்டாவது பாதி ரொம்ப முக்கியம். முதல் பாதியில விழுந்தவர்களை விட ரெண்டாவது பாதியில விழுந்தவர்கள் தான் ரொம்ப அதிகம். ஆண்டவர் இங்க சொல்றாரு, உன்னுடைய ஊழியம் ரெண்டாவது, உன் கிரியைகள் ரெண்டாவது பகுதி முன்பு செய்ததை விட பின்பு செய்தது அதிகமாக இருக்கு. சிம்சனை எடுத்துக்கொள்ளுங்க. சிம்சனுடைய வாழ்க்கையில முதல் பகுதி பலமுள்ளவனாக இருந்தான். பலமுள்ளவனாக இருந்து பெலிஸ்தருக்கு விரோதமாக அவன் அதிகமாக யுத்தங்கள் செய்து அவர்களை முறிய அடித்து பெலிஸ்தர்களுக்கு சிம்சோன் என்றாலே பயம். ஆனால் அந்த முதல் பகுதியிலே அவன் செய்த தப்பான காரியங்கள் பிற்பகுதியிலே அவனுக்கு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தி விட்டது. ஊழியத்தினுடைய முதல் பகுதி பலன் இருக்கும்போது, நம் கையில எல்லாம் செய்வதற்கான ஒரு தகுதி இருக்கும்போது, நாம பல நேரங்கள்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தப்பா அமைச்சிடறோம். அதற்கு பிறகு ஏன் இன்னும் சொல்ல போனா சரியா கூட அமைப்போம். அதற்கு பிறகு ரெண்டாவது பகுதியில அதை நம்ம எப்படி செஞ்சு முடிக்கிறோங்கிறத ரொம்ப முக்கியம். நிறைய ஊழியருடைய வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன், அதை நான் ஒரு பாடமா கூட எடுத்திருக்கிறேன். எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, முதல் பகுதியில ஒரு மிகப்பெரிய வைராக்கியம், முதல் பகுதியில கர்த்தருக்கென்று நிற்கக்கூடியதான ஒரு ஆவிக்குரிய வைராக்கியம் இருக்கும், விசுவாசம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா கர்த்தருக்காக எதையும் இழக்கக்கூடிய தன்மை கூட இருக்கும். ஆனா ரெண்டாவது பகுதி வரும்போது அவர்கள் எதை எதெல்லாம் இழந்தார்களோ அதை அவர்கள் பெற்றுக்கொள்ள விரும்புவார்கள். எதை எதெல்லாம் வைராக்கியமா இருந்தாங்களோ அதுலயே அவனுக்கு அந்த வைராக்கியம் குறைஞ்சு போயிருக்கும். அதான் நான் பார்த்த ஒரு சிலர் எனக்கு சாட்சியா வச்சிருக்கிறேன், அவங்கள மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. சில நேரத்துல மேகம் போல திரளான சாட்சிகளை கர்த்தர் ஏற்படுத்துறார். எதுக்காக? நம்ம அவங்கள மாதிரி இருக்கணுன்றதுக்காக. சில நேரங்கள்ல சில சாட்சிகளை ஏற்படுத்தி பைபிள்ல வச்சிருக்கிறார். எதற்காக? அவங்கள மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. என் வாழ்க்கையில பார்த்த சில ஊழியர்களை நான் நினைப்பேன், அவர்கள் எந்த விஷயத்தில் வைராக்கியமாய் பேசினார்களோ அதே விஷயத்தில் பின்னாட்களில் விழுந்ததை நான் பார்த்திருக்கிறேன். பணத்துல கொடுத்து அவர்கள் எவ்வளவு வைராக்கியமாய் இருந்தார்களோ பின்னாட்கள் அதே பணத்தில் அவர்கள் விழுந்து போயிருக்கிறார்கள். சாலமோனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் ஞானம் அவனை உயர்த்தி உலகமெங்கும் பிரஸ்தாப வைத்தது. ஆனால் அந்த ஞானம் தான் அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. அந்த ஞானத்துக்காக வந்த ஸ்திரீகள் தான் அவனை விழப்பண்ணினார்கள். நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முன்பு செய்த கிரியை விட அடுத்த ஊழியத்தினுடைய செகண்ட் ஸ்டேஜ் வரும்போது, தேர்ட் ஸ்டேஜ் வரும்போது we must be very careful. இன்னும் அதிகமாக ஓட வேண்டும். பவுலுடைய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி மிகப்பெரிய சக்சஸ். ஆனால் பேதுருடைய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பேதுரு அதுக்கப்புறம் என்ன ஆனாரு? 2 புஸ்தகம் 3 புஸ்தகம் எழுதினாரு. நான் பேதுருவை குறைவாய் மதிப்பிடவில்லை, தப்பா எடுத்துக்காதீங்க, குறைவாய் மதிப்பிடவில்லை. அந்த ஊழியத்தினுடைய பகுதி பேதுரு ஆரம்பிக்கும் போது மனுஷரை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன் என்றார். ஆனால் போகும்போது என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மினிஸ்ட்ரி மாறிடுச்சு பாருங்க. ஆனா பவுலுடைய வாழ்க்கை அப்படி இல்லை. ஆரம்பிக்கும் போது அவன் புறஜாதியா இருக்கின்ற அழைக்கப்பட்டவனாக இருந்தான். ஆனால் முடிக்கும் போது அப்போஸ்தலனாக, கர்த்தருக்கென்ற ஒரு வைராகியம் உள்ள சாட்சியாக, முன் பகுதியை விட பின்பகுதி. இந்த சிம்சோனை பத்தி நாம் சொன்னேன் இல்லையா, அதை பார்த்தபோது ஒரு வசனம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல வசனம் சொல்லுகிறது, சிம்சோன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாக இருந்தார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் முன்பகுதியில் ஒரு ஊழியம் செய்தான். அந்த ஊழியத்துல அவனுடைய கிரியைகள் நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் அவனுடைய பர்சனல் லைஃப் சரியில்லாத காரணத்தினால அவனுடைய வீழ்ச்சி, எல்லாருமே சிம்சோனுடைய வீழ்ச்சியை தான் பேசுறாங்க. உண்மை, சிம்சோனுடைய வீழ்ச்சி மிகப்பெரிய வீழ்ச்சி.
சிம்சோனுக்கு முன்னும் பின்னும் சிம்சோனை போல ஒருத்தன் கிடையாது. வேதத்துல ஒரு சிலரெல்லாம் ஆல்டர்னேட்டே இல்லைங்கிற அளவுல இருப்பாங்க. சில மினிஸ்ட்ரிக்கெல்லாம் ஆல்டர்னேட்டே இருக்காது. அந்த மினிஸ்ட்ரி அவங்க தான் செய்ய முடியும், வேற யாருமே செஞ்சிருக்க முடியாது. அவங்க போனாங்கன்னா அந்த இடத்துக்கு இன்னொரு ஆளை நம்ம ஈக்குவலா கொண்டே வர முடியாது. அந்த மாதிரி சிம்சோன் ஒரு ஆள், அவனுக்கு ஈக்குவலாக இன்னும் ஒரு பராக்கிரமசாலியை நம்மால் பார்க்க முடியாது. அப்படி ஒரு மினிஸ்ட்ரி கிடையாது. அந்த சிம்சோனுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வீழ்ச்சி, எல்லாரும் வீழ்ச்சியோட நிறுத்திட்டாங்க. வீழ்ந்தது உண்மை, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவன் மனம் திரும்புகிறான். மனம் திரும்பி அவன் வாழ்க்கையில ஒரு கேள்வியை கேட்கிறான் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவரே, இன்னும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஆண்டவரே, நான் செஞ்சதெல்லாம் தப்புதான் ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மனம் இறங்கி அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அந்த வாய்ப்பில் அவன் சாதிச்சது என்ன தெரியுமா? அவன் இத்தனை நாட்கள் செய்த ஊழியத்துல அவன் பண்ண ஆத்துமாதாயம், நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆத்துமாதாயம், அவனை பொறுத்த வரைக்கும் பெலிஸ்தர்கள் கைகள் நீங்களாக்கி விடுதலை ஆக்கிறதா அவனுடைய ஊழியம். அதை அவன் செய்ததை, அவன் வாழ்நாளெல்லாம் செய்ததை அந்த ஒரு நாளிலே அவன் அதை விட அதிகமாய் செய்து முடித்தான். அதுதான் பின் கிரியைகள், பின்னால் வரக்கூடிய கிரியைகள். அந்த வைராக்கியம் நம்முடைய வாழ்க்கையில வீழ்ச்சி இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. இங்க யாருமே நோபடி is perfect. நான் எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இங்க யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. Jesus Christ is the one and only God who is perfect. வேற யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்றோம்? அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவதெல்லாம் விட்டுருவோம். நம்ம பார்ப்போம் நம்ம கிரியை எப்படி இருக்கு, நம்ம எப்படி முடிக்க போறோம். இன்னைக்கு ஓடுற ஓட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து மற்றவங்களை குறை சொல்லிடலாம். ஆனா நம்ம ஓட்டம் எப்படி முடிய போகுது, நம்ம எப்படி முடிக்க போறோம்? முன்னாடி செய்த கிரியை விட அதிகமா முடிக்க போறோமா, இல்ல முன்னாடி செய்ததை விட மோசமா முடிக்க போறோமா? யூதாசோடைய ஆரம்பம் நல்ல ஆரம்பம், முடிவு தப்பான முடிவு. பிலேயாமுடைய ஆரம்பம் நல்ல ஆரம்பம், முடிவு தப்பான முடிவு. கேயாசோடைய ஆரம்பம் நல்ல ஆரம்பம், முடிவு தப்பான முடிவு. அதே நேரத்துல பவுலுடைய முடிவை பாருங்கள், அற்புதம். அதான் ஆண்டவர் சொல்வாரு, துன்மார்க்கனுடைய முடிவை பார் என்று சொல்லுகிறார். நம்முடைய முடிவு எப்படி இருக்க வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, முன்னால் செய்த கிரியைகளை பார்க்கிலும் பின்னால் செய்கிற கிரிகள் அதிகமா இருக்க வேண்டும். சில சாட்சி சொல்லுவாங்க, நான் யாரையும் குறையாவும் சொல்லல, அவங்க சொன்னதை உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு காலத்துல நாங்களாம் இந்த மாதிரி தான் வைராக்கியமா ஓடணும், நல்லா ஓடிக்கிட்டு இருந்தோம். இப்பதான் கொஞ்சம் ரெஸ்ட் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. நான் என்ன நினைப்பேன்னா, வைராக்கியமா ஓடணும்ல, அதை விட வைராக்கியமா ஓடிக்கிட்டு இருக்கும் போதே முடிச்சிடணும். அந்த வைராக்கியத்தோட ஓட்டத்தை முடிச்சிடணும். நாம உட்காந்து காலை நீட்டி நம்ம வந்து தேவையில்லை, இந்த பூமிக்கு தேவையில்லைங்கிற இறக்க வரைக்கும் நம்ம இருக்கக்கூடாது. பின் கிரியைகள் அதிகமா இருக்கும் போதே ஓட்டத்தை முடிக்க வேண்டும். அதுதான் நல்லது. அந்த அந்த கிரியை நம்மளை பார்க்கணும். அதுதான் நம்ம மேல் வச்சிருக்கிற சாட்சி. வேதம் சொல்லுகிறது, இந்த ரெண்டாவது சான்ஸ். முன்னாடி ஒருவேளை நான் இப்போ இதை எடுக்கும் போது என்ன யோசித்தேன் அப்படின்னு சொன்னா, இதை எடுக்கும் போது சிம்சோனையும் சபையும் தான் யோசித்தேன். சபை இந்த கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின்னு எடுத்துக்கொள்ளலாம். நம்ம காலத்துல இது வந்து ஒரு மிகப்பெரியதான சென்டர் பாயிண்ட். இதுக்கு முன்னாடி சபைகள் இருந்ததுக்கும் இதுக்கு பின்னாடி சபைகள் இருந்ததுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். எல்லா காலத்திலும் இப்படி ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். இயேசுவுக்கு முன்னாடி சீஷர்கள், இயேசுவுக்கு பின்னாடி சீஷர்கள், அப்படி வச்சுக்கலாம். பவுலுக்கு முன்னாடி சபைகள், பவுலுக்கு பின்னாடி சபைகள். ஏன்னா பவுலுக்கு முன்னாடி சபைகள் இருந்ததுக்கும் பவுல் சபையை ஸ்தாபிச்சதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அதற்கு பிறகு வேதம் அடிப்படையாக எழுதப்பட்டதுக்கு முன்னால் சபைகள், வேதம் எழுதப்பட்டு முழு புத்தகமும் அமைக்கப்பட்ட பிறகு உள்ள சபைகள், இப்படி எழுதலாம். அதே மாதிரி மார்ட்டின் லூத்தருக்கு முன்னால் சபைகள், மார்ட்டின் லூத்தருக்கு பின்னால் சபைகள். அதே மாதிரி அசூசா ஸ்ட்ரீட்டுக்கு முன்னாடி உள்ள காலம், அசூசா ஸ்ட்ரீட்டுக்கு பின்னாடி உள்ள காலம். இப்படி நம்ம சபையை ரெண்டாக எல்லா காலகட்டத்திலும் பிரிக்க முடியும். அதே தான் இப்பவும் சொல்றேன், இந்த கொரோனா வைரஸுக்கு முன்னால் உள்ள சபைகள், கொரோனா வைரஸுக்கு பின்னால் உள்ள சபைகள், இதை ரெண்டாக பிரிக்க முடியும். இந்த நூற்றாண்டினுடைய ஆரம்பத்துல மிக முக்கியமான ஒரு ஈவெண்டாக இந்த வைரஸை நாம் பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த சபைகளுடைய கிரியைகள், சபை கிரியைகள் குறைவா இருந்ததா அல்லது கர்த்தருக்கு முன்பாக குறைவாய் காணப்பட்டதா, அது எதுவுமே நமக்கு வேண்டாம். ஆனால் முன்னால் இருந்த கிரியைகளை விட இப்ப செய்ய போற கிரியைகள் இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். சபை இன்னும் அதிகமாக கிரியை செய்ய வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? இப்ப நம்ம மிகப்பெரிய ரிஸ்க் ஒன்று எடுத்திருக்கிறோம். மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. சபையினுடைய ஆராதனை முறைமைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது, உடன்படிக்கைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப நான் சொல்றக்கூடியது கம்யூனியன் நிறுத்தப்பட்டிருக்கிறது, தேவ ஜனங்களுக்கான ஐக்கியம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ அடுத்த காலம் ஒன்று வரும். இதுக்கு முன்னாடி உள்ள சபைக்கும் இதுக்கு பின்னாடி உள்ள சபைக்கும் வித்தியாசத்தை ஆண்டவர் உண்டாக்க போகிறார். அந்த வித்தியாசத்திற்கான ஆயத்தத்தை தான் கர்த்தர் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் இப்ப வெளியே வரும்போது, சபை அடுத்த நிலைக்கு வரும்போது மிகப்பெரிய கிரியையை செய்ய போகுது. இந்த கிரியையை தான் கர்த்தர் சொல்றாரு, முன்னாடி இருந்த கிரியையை பார்க்கிலும் பின்னாடி உள்ள கிரியைகள் அதிகமாக இருக்க வேண்டும்.